புதுச்சேரி ரயில் நிலையத்தில் சென்னைக்கு செல்ல காத்துக் கொண்டிருந்த மருந்து விற்பனையாளரிடம் மடிகணினி, ஐபோன் திருடி சென்ற குற்றவாளியை 48 மணி நேரத்தில் கண்டுபிடித்த ஒதியஞ்சாலை போலீஸ். புதுச்சேரி ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் ரயில்வே நிலையம் உள்ளது. இங்கு சென்னையை சேர்ந்த மருந்து வியாபாரி விக்னேஷ் புதுச்சேரிக்கு மருந்து விற்பனை செய்ய வந்து செல்வது வழக்கம். அதேபோல் மார்ச் மாதம் 30ஆம் தேதி புதுச்சேரிக்கு வந்து மருத்துவர்களை அணுகி மருந்து விற்பனையை பதிவு செய்து கொண்டு சென்னைக்கு திரும்ப ரயில் நிலையத்தில் காத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அவரிடம் உள்ள 2 லேப்டாப் மற்றும் விலை உயர்ந்த ஐபோன் உட்பட பொருட்களுடன் அவரின் கைப்பையை திருடிவிட்டு சென்றதாக கொடுத்த புகார் மீது புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் வழக்கு பதிவு செய்து உதவி ஆய்வாளர்கள் சந்திரசேகர், பக்தவச்சலம் மற்றும் துணை உதவி ஆய்வாளர் பாலச்சந்தர் உட்பட குற்றப்பிரிவு தலைமை காவலர்கள் கருணாகரன், வீரமணி, அர்ஜுன், காவலர்கள் மோகன், அன்பரசு, ஜி பிரபாகரன், பிரபாகரன் உட்பட காவலர்கள் தீவிர விசாரணை செய்து அந்த பகுதியில் பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து குற்றவாளியை அடையாளம் கண்டுபிடித்ததை அடுத்து வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது குற்றவாளி ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி ஒரு இருசக்கர வாகனத்தை திருடிக்கொண்டு ரயில் நிலையம் பகுதியில் வந்தபொழுது காவலர்கள் அடையாளம் கண்டு அவரை மடக்கி பிடித்து அவரிடம் இருந்த வாகனம் மற்றும் மொபைல் போனை பறிமுதல் செய்தனர். மேலும் அவரிடம் ஆய்வாளர் செந்தில்குமார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் சென்னையை சேர்ந்த மருந்து வியாபாரியிடம் திருடிய 2 மடிகணினி மற்றும் ஐபோன் திருடியதை ஒப்புக்கொண்டு பதுக்கி வைத்திருந்த அந்த பொருட்களை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். மேலும் விசாரணையில் அவர் தமிழக பகுதியான மாயவரம், சீர்காழி பழைய பேருந்து நிலையம், ஈசானி தெரு வீதியைச் சேர்ந்த சமுத்திரக்கனியின் மகன் வினோத் என்பது தெரியவந்ததை அடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது ஒதியஞ்சாலை போலீஸ். இதில் சிறப்பாக செயல்பட்டு குற்றவாளியை கைது செய்த காவலர்களுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.